ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிலபஸில் இருக்கு இல்லையா ஊர் பெயர்களின் மருவு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதோட ஒரு கம்பைலேஷன் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு கம்பைல் பண்ணி கொண்டு வந்திருக்கேன் அங்கங்கே பிரித்து பிரித்து. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலது வந்து ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்பீட் ஆகிறதுல எடுத்துட்டேன். பட் சில டைம் கொஞ்சம் கொஞ்சம் ரிப்பீட் ஆகும். ஸோ அதை வந்து கன்சிடர் பண்ணிக்காமல் ஒரு ரிவிஷன் மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம திரும்ப திரும்ப படித்தோம் இல்லையா, படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரைக்கல். ஆரைக்கல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாமக்கல் இருக்கு இல்லையா இப்போது. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரைக்கல்ல தான் நாமக்கல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆரைக்கல் நாமக்கல், ஆரைக்கல் நாமக்கல். அதேமாதிரி ஒத்தக்கால் மண்டபம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஒத்தைக்கால் மாந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒத்தைக்கால் மண்டபம் அப்படின்றது ஒத்தைக்கால் மாந்தை. அடுத்து பார்த்தீங்கன்னா கசத்தி ஆறு, கயத்தாறுன்னு படிக்கிறோம் இல்லையா, அதுதான் கசத்தி ஆறு அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்து குவலாபுரம் அப்படின்னா கோலார் தங்கவயல் இருக்கு இல்லையா, அதுதான் குவலாபுரம் அப்படின்றாங்க. அதாவது அப்படின்றது தான் இப்போ நம்ம கோலார் தங்கவயல், கோலார் அப்படின்றோம். அடுத்து பார்த்தோன்னா கோடலம்பாக்கம் தான் இப்போ கோடம்பாக்கம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? கோடலம்பாக்கம், கோடம்பாக்கம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கோவை. கோவை பார்த்தோம்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அது மருவி கோவை அப்படின்னு இப்போ சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதை பார்த்தோம்னா கோவன்புதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவன்புதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்து செங்கழுநீர் பட்டு. இதை தான் செங்கல்பட்டு தான் செங்கழுநீர் பட்டு. செங்கழுநீர் பட்டுன்றது தான் என்னது, செங்கல்பட்டுன்னு ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோன்னா செருந்தணிகை, செருத்தணிகை, அதாவது திருத்தணின்றோம். செருத்தணிகை, திருத்தணி. சேரளம், சேரளம் தான் சேலம் அப்படின்றோம். ஸோ சேரளம், சேலம். தர்மபுரம், தர்மபுரம் அப்படின்றது தாம்பரம். ஓகேங்களா? தர்மபுரத்தை தான் தாம்பரம் அப்படின்னு கூப்பிடுறோம். திரு ஆவினன்குடி இப்போ பழனின்னு ஆயிடுச்சு. திரு ஆவினன்குடி பழனி. திருசுரம் பார்த்தோம்னா திரிசூலம் இருக்கு இல்லையா, அது திரிசூலம் மலை இருக்கு இல்லையா, அது திருச்சுரம், திரிசூலம். திருநல்லூர் அருப்புக்கோட்டைன்றோம் இல்லையா, ஸோ அதான் திருநல்லூர், திருநல்லூர் அருப்புக்கோட்டை. திருமறைக்காடு வேதாரண்யம், திருமறைக்காடு வேதாரண்யம். திருவரங்கம் அதான் ஸ்ரீரங்கம்னு இருக்கு. ஸோ திருவரங்கம், அந்த ஸ்ரீ அப்படின்றது வந்து திரு அப்படின்னு தமிழில், திருவரங்கத்தான் ஸ்ரீரங்கம்னு இருக்கு. இப்போ தில்லை அப்படின்னா சிதம்பரம், நம்மளுக்கு வந்து நல்லாவே தெரியும். தில்லை சிதம்பரம். நாலுக்கோட்டை, நாலுக்கோட்டை அப்படின்னா சிவகங்கை. ஓகேங்களா? நாலுக்கோட்டை சிவகங்கை. ஓகேங்களா? அடுத்து அதை பல்லவன் தாங்கல், அதாவது பல்லவன் இருக்கார் இல்லையா, அந்த பல்லவன் தாங்கல், அதான் நம்ம பலவன் தாங்கல் அப்படின்றோம். ஓகேங்களா? ஸோ பல்லவன் தாங்கல், பலவன் தாங்கல். ஓகே. அடுத்து பார்த்தோன்னா பழம் உதிர் சோலை. ஓகேங்களா? பழம் முதிர் சோலை. ஓகேங்களா? அதை தான் வந்து பழமுதிர் சோலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து புதுவை, புதுவை வந்து பாண்டிச்சேரி. ஓகேங்களா? பாண்டிச்சேரி. அதே மாதிரி புதுச்சேரி, புதுச்சேரி இருக்கு இல்லையா, புதுச்சேரினால என்னது, பாண்டிச்சேரி தானே, அதுதான்.
ஓகேங்களா? அது புதுவை அப்படின்றோம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுகை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவோம். புதுகை வேற, புதுவை வேற. இது கரெக்டாக பார்த்துக்கோங்க, அது பின்னாடி பார்க்கலாம். ஸோ புதுகை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும், அதை பார்க்கலாம். ஸோ பட் புதுவை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, புதுச்சேரி. இது வந்து ப்ரீவியஸ் கொஷினை கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் டக்குன்னு பார்க்குறவங்களுக்கு புதுவையா புதுகையா ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு ஒன்று தோணும். பட் புதுவை வேறு, புதுகை வேறு. ஓகேங்களா? ஸோ அது பின்னாடி பார்க்கலாம். பாண்டிச்சேரி, புதுச்சேரி. ஓகே, அடுத்து முதுகுன்றம், அது என்ன அப்படின்னா விருத்தாச்சலம். ஓகேங்களா? ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா வடமொழி சொல். ஓகேங்களா? வடமொழி சொல். இப்போ முதுகுன்றம் அப்படின்றது விருத்தாச்சலம். ஓகே, அடுத்து ராஜேஸ்வரம், அதை தான் தாராசுரம் அப்படின்றோம். ஓகேங்களா? சார் ராஜ ராஜேஸ்வரம். திருக்குருகூர், இது பார்த்தீங்கன்னா புக் இன்சைடில் இருக்கும். ஸோ திருக்குருகூர் அப்படின்றது ஆழ்வார் திருநகரி. ஓகேங்களா? ஸோ ஆழ்வார் இருந்த இடம் அப்படின்றனால திருக்குருகூரில் இருந்தார். ஸோ அவரோட இதை கருதி பார்த்தோன்னா ஆழ்வார் திருநகரின்னு மாற்றிருக்காங்க இப்போ. ஓகேங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா புக் இன்சைடில் இருக்கும். அரசலாறு அப்படின்ற பார்த்தோன்னா அரிசிலாறு அப்படின்னு சொல்லிட்டு இது வரும். ஓகேங்களா? ஸோ அரிசிலாறு இப்போ அரசலாறு அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இது நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இது பாருங்க, புதுக்கோட்டை, புதுகைன்னு ஒன்று சொன்னோம் இல்லைங்களா? ஸோ பாண்டிச்சேரி, புதுச்சேரி தான் வந்து புதுவை அப்படின்னுவோம் இல்லையா? அது புதுவை. புதுகை அப்படின்னு வந்துச்சுன்னா அது புதுக்கோட்டை. ஓகேங்களா? ரெண்டும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சை, தஞ்சையூர், அதை தான் தஞ்சாவூர்ன்றாங்க. தஞ்சாவூர், தஞ்சை, சாரி தஞ்சையூர், தஞ்சை. ஓகேங்களா? அதை தான் தஞ்சாவூர். திருச்சிராப்பள்ளி, திருச்சி. ஓகேங்களா? திருச்சிராப்பள்ளி, திருச்சி. உதகமண்டலம், உதகமண்டலம் என்னன்னு சொல்கிறப்போ உதகை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து கோயம்புத்தூர் என்னன்னு சொன்னதான் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ கோவை, கோவை கோவன்புதூர். ஓகேங்களா? அடுத்து நாகப்பட்டினம், நாகை, நாகை மாவட்டம் அப்படின்னுவாங்க இல்லையா? புதுச்சேரி, புதுவை, அதை மேலே சொல்லி புதுச்சேரி, பாண்டிச்சேரி ரெண்டும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ புதுச்சேரி, புதுவை. கும்பகோணம் என்னன்னு சொல்லுவோம்? இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின். இந்த புதுவை, புதுகை, இந்த கோயம்புத்தூர், அப்புறம் இந்த திருச்சிராப்பள்ளி, நிறைய பார்த்தீங்கன்னா அந்த புதுக்கோட்டை இதெல்லாம் கொடுத்து குழப்பி வச்சுருந்தாங்க ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினில். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்துக்கணும். ஸோ கும்பகோணம் பார்த்தீங்கன்னா குடந்தை, அதே மாதிரி குடமூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கும்பகோணம் என்னது? குடமூக்கை, சாரி குடமூக்கு, குடந்தை. ஓகேங்களா? திருநெல்வேலி, நெல்லை, நெல்லை மாவட்டம் தானே இப்போ சொல்றோம். திருநெல்வேலி நெல்லை மாவட்டம் சொல்லுவாங்க இல்லையா? மன்னார்குடி, மண்ணை, மண்ணை தான் மன்னார்குடி. ஓகேங்களா? மயிலாப்பூரை மயிலை, மயிலாப்பூர் மயிலை. சைதாப்பேட்டை சைதை, சைதாப்பேட்டை சைதை. ஊட்டி உதகமண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க, மாந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உதகமண்டலத்தில் சுருக்கி என்னன்னு சொல்லுவாங்க? உதகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஊட்டி என்னன்னு சொல்லுவாங்க? மாந்தை, உதகமண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆற்காடு, ஆறுக்காடு. ஓகேங்களா? ஆறுக்காடு தான் ஆற்காடுன்றோம். இது நம்ம முன்னே பார்த்தோம் இல்லையா? நாமக்கல், ஆரைக்கல். ஓகேங்களா? ஆரைக்கல்ன்றதான் இப்போ என்ன சொல்கிறோம்? நாமக்கல் அப்படின்றோம். அடுத்து ஈரோடை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது, அதுதான் பார்த்தோன்னா இப்போ ஈரோடுன்றோம். ஈரோடை, ஓடை. ஓகேங்களா? ஸோ ஓடை, அதை தான் ஈரோடுன்றோம். அதே மாதிரி ஏரிக்காடு, ஏரிக்காடுன்றது தான் ஏற்காடு அப்படின்னு மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அங்கே ஏரி இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி வந்திருக்கு பேர். அடுத்து மைசூர், மைசூர் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எருமையூர்னு இருந்தது. மகிசூர், எருமையூர். அதை எருமை அப்படின்றது வடமொழியில் மகிசம், மகிசாஸ், மகிசம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்களா? ஸோ மகிஷம் அப்படின்னா வடமொழியில் எருமைன்னு அர்த்தம். அதுதான் பேர் இருந்துச்சு. ஓகேங்களா? எருமையூர், மகிசூர், மகிசூர், மகிசூர்னா என்னது? எருமை, எருமையூர் அப்படின்னு இருந்துச்சு. அதை தான் இப்போ மைசூர்னு வந்திருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பாருங்க கரூர். கரூருக்கு என்னெல்லாம் பேர் இருக்குது பாருங்க. வஞ்சி, இதை நம்ம படிச்சிருப்போம். அடுத்து கருவூர், அதே பார்த்தோன்னா கரவூர். ஓகேங்களா? ஸோ கரவூர், கருவூர், வஞ்சி எதுனாலுமே இப்போ கரூர்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குன்னூர், குன்னூர் அப்படின்றோமா, அது குன்றூர்னு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ குன்னூர், குன்றூர். குளித்தலை, குளித்தண்டலை, அதை தான் இப்போ குளித்தலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து கோடம்பாக்கம், கோடலம் பாக்கம், இதை நம்ம முன்னே பார்த்தோம். ஸோ கோடம்பாக்கம், கோடலம் பாக்கம். சிந்தாரிப்பேட்டை அப்படின்னா சின்னத்தரிப்பேட்டை. இது நம்ம அந்த சென்னை பற்றின ஒரு லெசன் வரும் இல்லையா? எதுன்னு சரியா ஞாபகம் இல்லை, பட் அதை பற்றின லெசன் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் சென்னை பற்றி சொல்லியிருப்பாங்க. அது எப்படி அந்த காலத்தில் எப்படி இருந்து இப்போ எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதில் வரும் இது. சின்னத்தரிப்பேட்டையை தான் சிந்தாரிப்பேட்டை அப்படின்றோம் இப்போ நம்ம. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பார்க்கலாம். செங்கல்பட்டு, செங்கழுநீர் பட்டு செங்கைன்னு இருந்துச்சு. ஓகேங்களா? செங்கழுநீர் பட்டு செங்கை, அதுதான் செங்கல்பட்டு. திருஆவினம்குடி, இதை நம்ம பார்த்தோம் இல்லையா? பழனின்னு ஆயிடுச்சு. ஓகே. திருத்தணிகை, திருத்தணி, இதையும் நாம் பார்த்தோம். திருத்தணி, திருத்தணிகை. அடுத்து தருமபுரி, தகடூர். அதியமான் இருந்தார் இல்லையா? நெல்லிக்கனி கொடுத்த அதியமான், அவர் ஊர் தருமபுரி, தகடூர். ஓகேங்களா? சேலம், சேலமை சேரளம் அப்படின்றாங்க. அடுத்து வந்து தாம்பரத்தை தருமபுரம் இருந்ததை என்ன சொல்கிறோம் இப்போ? தாம்பரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து திண்டீஸ்வரம் இருந்துச்சு, அடுத்து திண்டுக்கல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ திண்டீஸ்வரம், திண்டுக்கல். திருச்சீரலவாய் அப்படின்னா திருச்செந்தூர். ஓகேங்களா? திருச்சீரலவாய், திருச்செந்தூர். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவரங்கம், இதை நம்ம முன்னே பார்த்தோம், ஸ்ரீரங்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தில்லை அப்படின்றத சிதம்பரம். ஓகேங்களா? இதுவும் நம்ம பார்த்துருக்கோம். திருமறைக்காடு, வேதாரண்யம். திருமறைக்காடு, வேதாரண்யம். இது பாருங்க புலிக்காடு, புலிக்காடு தான் இப்போ பழவேற்காடு அப்படின்றாங்க. என்னது? புலிக்காடு, பழவேற்காடு. புளியங்காடு. ஓகேங்களா? இது பாருங்க புலிக்காடு, பழவேற்காடு. இது புளியங்காடு. புலி, இந்த புலி, இது உருமுல்ல அந்த புலி, இது புலி. ஓகேங்களா? ஸோ அது புளியங்காடு. புளிய மரம் நிறையா இருக்குன்னா புளியங்காடுன்னு வச்சுருந்தாங்க. அது இப்போ திண்டிவனம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ புலிக்காடு, பழவேற்காடு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா புளியங்காடு, திண்டிவனம். ஓகே, அடுத்து இது பாருங்க திண்ணனூர். திண்ணனூர் தான் திருநின்ற ஊர்னு இருக்கு. திண்ணனூர், திருநின்ற ஊர். அடுத்து வெற்றிலை குண்டு, அதான் வத்தலை குண்டு அப்படின்றாங்க. வெற்றிலை குண்டு, வத்தலை குண்டு. அடுத்து பெங்களூர்னு பேர் இருக்கு இல்லையா? அது ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி வெண்கல்லூர் அப்படின்னு இருந்தது. ஓகேங்களா? வெண்கல்லூர், வெண்கல்லூர் தான் இப்போ பெங்களூர் அப்படின்னு இருக்கு. அடுத்து பொள்ளாச்சி, அது ஆக்சுவலி பொழிலாட்சி, அழகான ஒரு இது ஆட்சி அப்படின்ற மாதிரி வருதா? ஸோ அதான் பொள்ளாச்சின்னு ஆயிடுச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே. அருப்புக்கோட்டை, திருநல்லூர்ன்றதை இப்போ அருப்புக்கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. திருநல்லூர், அருப்புக்கோட்டை. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? திருசுலம், திருச்சூர், திருச்சுரம் அப்படின்றது தான் திருசுலம். ஓகேங்களா? திருச்சூர், திருசுரம், திருசுலம். ஓகேங்களா? திருச்சூர், திருசுரம். அடுத்து இது நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் அடிக்கடி கேட்குறது மதுரையை பேஸ் பண்ணி. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு நல்லாவே தெரியும் மதுரை அப்படின்னு இருந்துச்சு அப்படின்ட்டு. ஓகேங்களா? கல்வெட்டில். ஸோ மதுரை.
அடுத்து ஒகேனக்கல் அது இருக்கு இல்லையா? உகுநீர்கள், அது புகைநற்கல் அப்படின்றத தான் இப்போ ஒகேனக்கல் அப்படின்னு பேர் வச்சிட்டாங்க. ஓகேங்களா? உகுநீர்கள், புகைநற்கல். ஓகேங்களா? கயத்தார், அதாவது கசத்தியாறு அப்படின்றது தான் இப்போ கயத்தாறுன்றோம். ஸோ கசத்தியாறு, கயத்தாறு. சோளிங்கர் அப்படின்றத சோழிங்கபுரம் அப்படின்றோம். சோளிங்கர், சோளிங்கர், சோழிங்கபுரம். ஓகேங்களா? அடுத்து தவத்துறை, அதாவது லால்குடி அப்படின்றோம். தவத்துறை, லால்குடி, தவத்துறை, லால்குடி. அடுத்து திருக்கொடிமாடச் செங்குன்றூர், அதான் திருச்செங்கோடு முடிச்சிட்டாங்க. திரு செங்கோடுன்னு கடைசியாக குன்றுனாலும் மலை, மலை வரும், கோடுனாலும் மலையா, அதை அப்படியே வச்சு திருக்கொடிமாட செங்குன்றூர், அதுதான் திருச்செங்கோடுன்னு வச்சிட்டாங்க. நாலு கோட்டை, இது நம்ம பார்த்தோம், சிவகங்கை. நாலு கோட்டைனா சிவகங்கை. அதேமாதிரி பல்லவல் தாங்கல்.
ஓகே, அவ்வளோதான். ஸோ ஒரு 50 இது வந்து 50 ப்ளஸ் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 4-5. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 பக்கம் வந்து நம்ம ஊர் வந்து மறு இது வந்து பெயர்கள் வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணி படிங்க. சப்போஸ் எங்கேனாவது மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிடைக்கும் போது நான் கண்டிப்பாக அதையும் கம்பைல் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு பிடிஎஃப் வந்து ரொம்பவே கஷ்டம் இப்போ இது பண்ணுறதுக்கு. அது பிரிண்ட் போடுற மாதிரினா இன்னும் ரொம்ப கஷ்டம் அதை அலைன் பண்ணுறது அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ நான் அங்கங்கே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த அலைன்மெண்ட் பண்ணுறதுக்குலாம் டைம் ஆகும். நோட் பண்ணிக்கோங்க. 50 தானே இருக்குது, ரொம்பவே கம்மி. ஓகேங்களா? ஸோ ஒரு 3 பேஜ் 4 பேஜ் விட்டுருங்க. ஓகேங்களா? விட்டுட்டு இதை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்ப்போம் இல்லையா? ஸோ அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸ்ட்ராவாக இங்கே இல்லாத ஏதாவது மென்ஷன் ஆயிருந்துச்சுன்னா அதை எடுத்து நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் மேக்ஸிமம் இதுலேயே எல்லாமே கவர் ஆயிரும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ உங்களோட கருத்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.